பாடகர் மனோவின் மகன்கள் மதுபோதையில் தாக்கிய விவகாரம் இருதரப்பும் மாறி மாறி தாக்கிக் கொள்ளும் புதிய வீடியோ வெளியீடு. சென்னை மதுரவாயலை அடுத்த ஆலம்பாக்கத்தை சேர்ந்தவர் கிருபாகரன், மதுரவாயல் பகுதியை சேர்ந்த பதினாறு வயது சிறுவன் ஆகியோர் கடந்த பத்தாம் தேதி இரவு வளசரவாக்கம் ஸ்ரீ தேவிக்குப்பம் பகுதியில் கால்பந்து பயிற்சி செய்துவிட்டு வந்துள்ளனர். அப்போது பாடகர் மனோவின் மகன்கள் ரபிக் மற்றும் ஜாகீர் அவரது நண்பர்கள் சேர்ந்து கிருபாகரனையும் பதினாறு வயது சிறுவனையும் தாக்கியதாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டது. இதில் மனோவின் மகன்களின் நண்பர்கள் விக்னேஷ், தர்மா ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். இதற்கிடையே தலைமறைவாக உள்ள மனோவின் மகன்கள் மற்றும் அவர்களது நண்பர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மனோவின் மகன்கள் தரப்பிலும் தங்களை தாக்கியதாக போலீசில் புகார் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிறுவர்களை மனோவின் மகன்கள் போலீசார் முன்னிலையில் தாக்குவது போன்ற வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பாடகர் மனோவின் மகன்கள் ஜாகிர், ரபிக் ஆகியோரை நான்கு பைக்குகளில் வந்த எட்டு பேர்கள் சேர்ந்து உருட்டுக்கட்டை, கற்களை கொண்டு தாக்கும் வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவில் மனோவின் மகன்கள் இருவரையும் பதினாறு வயது சிறுவன் உட்பட எட்டு பேர் சேர்ந்து கல் கட்டையால் தாக்கும் காட்சிகள் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளன. மதுபோதையில் மனோவின் மகன்கள் தாக்கியதாக கூறி வந்த நிலையில் இருவரும் அடிவாங்கும் காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.